காலை வணக்கம். இது வந்து தொழிலாளர் நல சட்டங்கள் சம்மந்தப்பட்டது. தொழிலாளர் நல சட்டங்கள் சம்மந்தப்பட்டு இருந்தாலும் அதில் குற்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகிறது. அதனால் அது இல்லாமல் பரீட்சைக்கு தயாராகிற வழக்கறிஞர் நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இந்த தீர்ப்பு கொஞ்சம் தீர்ப்பும் இந்த தீர்ப்பு சம்மந்தப்பட்ட சில பொருண்மைகள், ஃபேக்ட்ஸு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த தீர்ப்பை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து AIR 2025 Supreme Court 2019, AIR 2025 Supreme Court 2019, Ajay Raj Shetty versus Director and another. இவர் வந்து மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கம்பெனிக்கு கலெக்ட் பண்ண 2 லட்சத்து சில்லற பணத்தை இஎஸ்ஐயில் டிபாசிட் பண்ண Employees State Insurance Act. So அதனால் இவருக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அது இவர் சொல்கிறாரு, நான் கம்பெனி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோர்ட்டு, லோவர் கோர்ட்டில் ட்ரையல் நடந்தது வந்து, இல்லை இல்லை, நீங்கள் தான் மேனேஜிங் டைரக்டர், நீங்கள் தான் பனிஷ்மெண்ட்னு அவர் பனிஷ்மெண்ட்டு கொடுத்துட்றாங்க. என்ன, 6 மாதம் தண்டனை, 5,000 ரூபாய் ஃபைன். அதுக்கு மேலே அவர் அப்பீல் போடுறாரு. அந்த அப்பீலும் வந்து டிஸ்மிஸ் ஆகிடுது. ரிவிஷன் போடுறாங்க ஹைகோர்ட்டில், அது டிஸ்மிஸ் ஆகிடுது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, தொடர்ந்து இவர் தான் மேனேஜிங் டைரக்டர்னு சொன்னதுனால State Insurance Act 1908 சட்டப்படி பிரின்சிபல் எம்ப்ளாயர் அது வந்து managing agent of owner or occupier in case of factory named as manager factory and any other எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் பண்ணி என்ற ஒரு பொறுப்பு இருந்தால் போதும், உன் பதவி பேரை வச்சு நீங்கள் எஸ்கேப் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து மேனேஜிங் ஏஜென்ட்னால கன்விக்ஷன் ப்ராப்பர்னு சொல்லிடுறாங்க. அது முடிஞ்சுதா? இப்போ நீங்கள் இது ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கிதான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது வந்து எலக்ட்ரிக்ஸ் இந்தியா லிமிடெட் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து நலிவடைந்த கம்பெனியாக அறிவிக்கப்படுகிறது. அது அறிவித்த உடனே அதுக்கு ஒரு போர்டு இருக்குது. என்னென்னா Board of Industrial and Financial Reconstruction, BFIR. அவங்க என்ன பண்ணுறாங்க? மேனேஜ்மெண்ட்டை மாற்றுறாங்க. அதுக்கு மேலே இவர் வந்து அப்பீல் போடுறாங்க. Appellate Authority for Industrial and Financial Reconstruction, AAFIR. பிஎஃப்ஐஆருக்கு பதிலாக ஏஏஎஃப்ஐஆர் வந்துச்சா? ஏஏஐஎஃப்ஆர், பிஎஃப்ஆர், பிஐஎஃப்ஆர், ஏஏஐஎஃப்ஆர். அதில் வந்து இவர் வந்து கம்பெனியை வந்து நெகோஷியேட் பண்ணி, செக்யூரிட்டி கிரெடிட்டார்கிட்ட நெகோஷியேட் பண்ணி பணத்தை கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க. இது வந்து 8,26,697 ரூபாய் வந்து இஎஸ்ஐ கட்ட வேண்டியது, எம்ப்ளாயீஸ் சார்பாக இன்சூரன்ஸ் பணத்தை கட்ட வேண்டியது. கட்டாதனால இவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இதுதான் விஷயம். செக்ஷன் 85 டிஸ்கஸ் பண்ணிங்க. பேரா 5ல கொஞ்சம் கொஞ்சமாக பரீட்சைக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த தீர்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. அவுட்லைன் தான் இருக்குது. படித்து கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா தான் இதெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க. ஏன்னா ட்ரையலில் கிரிமினல் கோர்ட்டில் ட்ரையல் நடந்திருக்கு, பனிஷ்மெண்ட்டு இவர் டிஃபென்ஸ் எடுக்கிறாரு, நான் வந்து ஓனர் கிடையாதுன்னு அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. லீனியன்ஸு கூட காட்டல, தண்டனையும் குறைக்கல, 6 மாதத்தை ஃபைன் அமௌண்ட்டும் குறைக்கல. அருமையான தீர்ப்பு. காலை வணக்கம்.